வணக்கம். தவெக தலைவர் நடிகர் விஜய் நேற்றைய தினம் கார்ல ஏறும்போது கொஞ்சம் தடுமாறி கீழே விழுந்துட்டாருங்க. அதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா யாரா இருந்தாலும் மனுஷங்க தானே, கீழே தடுமாறி விழும்போது கொஞ்சம் பயம் இருக்கும். ஏன்னா சுத்திலையும் நிறைய கூட்டம், யார் வந்து நெருக்கிறாங்க, யாரு கீழே போட்டு தள்ளுறாங்கன்னு எதுவுமே தெரியாம கொஞ்சம் அந்த இடத்துல பதட்டம் நிலவி இருக்கும். அதை பாக்குறப்போ உண்மையாவே எனக்கே கொஞ்சம் பதட்டமா இருந்துச்சு. ஆனா இந்த பதட்டத்தை, இந்த ஒரு அக்கறைய விஜயோடைய ரசிகர்கள் கீழே கமெண்ட்ல சொல்றாங்க. ஐயோ அண்ணன் கீழே விழுகிற போகும்போது எனக்கு பயமா இருந்துச்சு, பதறி போச்சு, மனசு உடைஞ்சு போச்சுன்னு சொல்றீங்களே. கரூர்ல 41 பேரு அப்படியே மக்களோட மக்களா நசுங்கி எத்தனை பேரு கீழே விழுந்து மிதிப்பட்டு இறந்து போனாங்கல்ல. அதை பாக்குறப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. இங்க பணக்காரங்களுக்கு வந்தா, இந்த மாதிரி நடிகர் விஜய்க்கு வந்தா அது ரத்தம். ஆனா ஏழைகளுக்கு, ஒன்னும் இல்லாதவங்களுக்கு வந்தா அது தக்காளி சட்னியா நான் கேக்குறேன். அதே மாதிரி இங்க ஈரோட்ல நடிகர் விஜய் நடத்தின அந்த கூட்டத்துக்கு வந்த மக்களை எல்லாம் வெயிலுங்க, வேகாத வெயில்ல ஒரு சேர் கூட போடாம, உட்கார்ந்து கேட்கறதுக்கு ஒரு சேர் கூட போடாம ஆட்டு மந்தைங்க மாதிரி அடைச்சு வச்சு நின்னு பேசுறாரு நடிகர் விஜய். அவர் ஏசில வராரு, ஏசி கார்ல வராரு, நின்னு பேசுறாரு. பேசி முடிச்ச உடனே அழகா உள்ள உட்கார்ந்து போயிடுறாருங்க. ஆனா அப்படி வெயில நிக்க வச்சு அந்த ஏழை மக்களை வந்து தன்னுடைய ரசிகர்களை வந்து அவங்களுக்கு என்ன ஆனா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஆட்டு மந்தைங்களை அடைக்கிற மாதிரி அடைச்சு வச்சு பேசிட்டு இவர் கிளம்பிட்டாரு. ஆனா மலேசியாவுல ஆடியோ லான்ச் நடந்துச்சு பாத்தீங்களா? அப்போ அங்க தூறல் வந்துச்சு. அந்த மலை தூறல் வர ஆரம்பிச்ச உடனே அங்க உட்கார்ந்திருந்த அந்த விஐபி சீட்ல இருந்த எல்லாருக்குமே ரெயின் கோட், அங்க வந்த அத்தனை பேருக்கும் அவ்வளவு கவனிப்பு. இப்ப யோசிச்சு பாருங்க, நடிகர் விஜய் சாதாரண மக்களுக்காக அரசியலுக்கு வந்தாரா, இல்ல தன்னை ஒரு பெரிய பிம்பமா எல்லார்கிட்டயும் காமிக்கணுங்கிறதுக்காக அரசியலுக்கு வந்தாரா அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் சொல்றாரு, அவர் பேசின ஒரு வார்த்தை என்னன்னா, இத்தனை நாளா ரசிகர்கள் என் பின்னால எனக்காக வந்தாங்க, நான் இதுக்கு மேல அவங்களுக்காக அவங்க வீட்டுல போய் நிக்க போறேன் அப்படின்னு சொன்னார்ல நடிகர் விஜய். இப்ப வரைக்கும் ஒருத்தர் வீட்லயாவது போய் நலம் விசாரிச்சிருப்பாரா? இவ்வளவு கஷ்டத்துல எத்தனை பேரு இறந்து போனவங்க, இப்போ கரூர்ல 41 பேர் இறந்த விஷயமா இருக்கட்டும், எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டுல, எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அதுவும் ஒன்றிய பிஜேபி சங்கிகள் தமிழ்நாட்டை நெருக்கணுங்கிறதுக்காக இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையில இருந்து இன்னும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிறித்துவர்கள் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் அப்போ எத்தனை பேரை அடிச்சு இந்த மதவாத இந்த பிஜேபி இவங்கெல்லாம் வந்து அடிச்சு நொறுக்கி அவங்களெல்லாம் நாசம் பண்ணியிருக்காங்க. அதை எதிர்த்து கூட ஒரு குரல் கொடுக்காத நடிகர் விஜய் தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்து களத்துல நிப்பாருன்னு எதை வச்சுங்க நீங்க நம்புறீங்க? என்னோட ஒரே கேள்வி இதுதான். நான் எந்த கட்சிக்காகவும் இந்த வீடியோ பதிவுல நான் பேசவே கிடையாதுங்க. ஒரே ஒரு விஷயத்த மக்கள் புரிஞ்சுக்கோங்க.
யார் மக்களுக்காக அரசியலுக்கு இருக்காங்க, அரசியல் களத்துல இருக்காங்க? சும்மா பந்தாவுக்காக தனக்குன்னு ஒரு சீன் மாசு வேணுங்கிறதுக்காக இங்க அரசியலுக்கு யார் வந்தாங்க? கெத்தா இருக்கலாம்பா அரசியல்ல வந்து வந்த உடனே சிஎம், வந்த உடனே சிஎம் ஆயிடணும் அப்படிங்கிற கனவோட வந்து மக்கள் இது வரைக்கும் யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் இவரால பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு நேர்ல போய் ஒரு ஆறுதல் கூட சொல்லல. அப்புறம் அஜிதா அப்படிங்கிற அந்த பெண், அவருடைய நிர்வாகி, பெண் நிர்வாகி, தவெக கட்சியினுடைய அந்த நிர்வாகி வந்து அவங்க வந்து ஒரு பொறுப்பு கேட்டிருக்காங்க. அது சூழ்நிலை, அது அவங்களோட பிரச்சனை, அவங்களுடைய உட்கட்சி விவகாரம் அது. அதனால அவங்களுக்கு கொடுக்கலங்கிற ஒரு காரணத்துக்காக மனசு உடைஞ்சு போய் அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு இப்போ தூக்க மாத்திரை சாப்பிட்டு ஐசியூல இருக்காங்க. அதை போய் பார்க்க முடியல. ஆனா மலேசியாவுல ஆடியோ லான்ச்ல போய் பயங்கரமா டான்ஸ் ஆடிட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு வர நடிகர் விஜய் எப்படிங்க மக்களுக்காக களத்துல நிப்பாரு? இதெல்லாம் மக்களாகிய நீங்க யோசிக்கணும். யோசிச்சு நான் சொன்னது உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.